Om Sairam, Jai Sairam. என் அன்பு தங்கமே, என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே தங்கமே. அகிலத்தை ஆள்பவன் உன்னுடைய சாய் தேவன். இன்றே உனக்கு நான் கூறுவது அனைத்தும் பலிக்கும். உன் துணையை பற்றிய மிக முக்கியமான செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். நான் பிறந்ததிலிருந்து இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன். வெறும் பிரச்சனைகள் மட்டுமே என்னை வந்து தாக்குகின்றது. சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லாமல் இருக்கின்றது. நான் பிறந்த நேரம் சரியில்லையா? என்னுடைய ஜாதகம் சரியில்லையா? இவ்வுலகை அறிந்து நான் பாரமாக இருக்கின்றேனா? என்னத்தான் என் ஜாதகத்தில் உள்ளது? நான் உடனே சென்று ஜோதிடரை சந்தித்து என்னுடைய ஜாதகத்தில் என்ன உள்ளது, எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என்று தெரிந்து கொண்டு வருகிறேன் என்று கூறுகிறாயா தங்கமே? இந்த சாயப்பாவின் பிள்ளையான நீ ஜோதிடத்தை நாடலாமா? என் பிள்ளையாகிய உன்னை நான் முழுமையாக கைவிட்டு விடுவேன் என்று நம்பிவிட்டாயா தங்கமே? உன்னுடைய ஜாதகத்தை கணித்தவன் நானே. இப்பொழுது உனக்கு உன் துணையுடன் சேரும் காலம் வந்துவிட்டது. உன் துணையுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய் என்பதுதான் உன்னுடைய ஜாதகத்தில் இப்போது எழுதியிருக்கின்றது. என் பிள்ளையின் சந்தோஷத்தை காணவே நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை பட்ட கஷ்டம், துன்பம், துயரம் அனைத்தும் இன்றோடு நீங்கிவிடும். உன் சாய் தேவா உனக்காகவே உன் வீட்டில் அமர்ந்து உனக்கு நல்லது மட்டுமே செய்து கொடுக்க போகின்றேன். என்னை முழுமையாக நம்பு. நீயும் உன் துணையும் இப்பொழுது வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகிறீர்கள். சாயப்பா, எனக்கு நல்லது மட்டுமே கொடுங்கள், நல்லதே நடத்தி தாருங்கள். நான் என்ன வேண்டினாலும் எனக்கு கொடுங்கள் சாயப்பா. என் மனம் மிகவும் உடைந்து போய் இருக்கின்றது என்று வேண்டினாய் அல்லவா தங்கமே? அதனால் தான் இந்த முடிவை உன் அப்பா நான் எடுத்து விட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே இனி உன் வாழ்க்கையில் வந்து சேரும். செல்வங்களும் சுபிக்ஷமும் அள்ளி அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை அனுபவிக்க தயாராக இரு தங்கமே. நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.